யார் கன்னிய சோத இளஞ்சிங்கம் கார் வேணி செங்கண்ணன் கதிர்வதியின் போல் முகத்தான் நாராயண நமக்கு வரை தருவான் பார்வோர் புகழ் பழிந்தோழர் என்பார்.
அசோத இளஞ்சிங்கம்
மற்ற நாட்டுக்கு தானே சமம் பொருந்திய
சமம் பொருந்திய மற்ற நாட்டுக்கு சமம் பொருந்திய அகரம் சித்தாமூர்.
அகரம் சித்தாமூர்.
ஆஹா.
அகரம் சித்தாமூரில் இருக்கும்படியான கிராம பொதுமக்கள் ஆலய அசேஷம், ஆலய அர்ச்சகர்கள், ஆலய நிர்வாகிகள், முன் தலைவர், பின் தலைவர், கிராம பொதுமக்கள் அனைவர் பேரினாலும் அம்பாள் பேரிலே கொடுத்து கொண்டாடப்பட்ட பிறகும், இறந்தவர் காளிதாஸ் ஐயா அவர்கள் பேரிலே கொடுத்து கொண்டாடப்பட்ட பிறகும், சுபஜெயம் எந்நாட்டுக்கும் மன்னராக விளம்பரமணிய மற்ற நாட்டுக்கு சமருந்திய அவரும் சித்தாமரை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக திகழும்படியான
சித்தாமூர். அசேஷம், ஆஹா. பின் தலைவர், பிறகும் பிறகும் ஆஹா திகழும்படியான
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக திகழும்படியான பெரும் மதிப்புக்குரிய தந்தை அவர்கள்
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆஹா
CM Balaganesan என்று சொல்லும்படியான உயர் திருவாளர் தந்தை அவர்கள் இதோ நம்மை பாராட்டி 2001 வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆஹா
அவர் குடும்பத்திலே ஆண்டவன் அம்மரும் இருந்து இன்னும் நோயில்லாத வாழ்வே குறைவில்லாத செல்வத்தை வாரி வழங்க வேண்டும் அப்படி என்று.
அம்மனமிருந்து ஆஹா.
நோய் இல்லாத வாழ்வும் குறையில்லாத செல்வமும் ஒரு மனிதனுக்கு எத்தனை புகழ் தேடி வைத்திருந்தாலும் நோய் இல்லாம வாழ்வதுதான் பெருத்த செல்வம்.
ஆமாங்க, பெருத்த செல்வமே நோய் இல்லாம வாழ்வு.
பணமோ பதவியோ, பணமும் பதவியும் மனைவியும் எத்தனை காலமும் இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் கிடையாது.
ஆஹா. எத்தனை காலம் நிரந்தரம் கிடையாது.
நிரந்தரமானது ஒன்றே ஒண்ணு.
ஒன்னே ஒன்று சடன்
நம் இறந்த பிறகு நம் புகழை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே புகழ், அது மட்டும்தான் நம் சொத்து.
புகழ், ஆமா.
ஆடுற ஆட்டமும் பாடுற பாட்டமும்
ஆடுற ஆட்டமும் பாடுற பாட்டும்
நம் இறந்த காலையில் நமக்காக கூடுகின்ற கூட்டம் நம்ம வெற்றி பேச வேண்டுமா?
கோட்டம் நம்மை பற்றி பேச வேண்டுமா?
அந்த மாதிரி எங்கள் ஐயா பாலகணேசன் ஐயா அவர்கள் நோயில்லாத வாழ்வே குறைவில்லாத செல்வத்தோடு வாழ்வேன் அப்படி என்ற ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஆஹா.
நன்றி கடந்திருக்க வணக்கம்.
வணக்கம்.
நாட்டுக்கு முன்னாடி திகழும்படியான மற்ற நாட்டு தானே சமம் இந்திய நகரம் சித்தாமூரிலே வாசம் செய்யும்படியான உயர் திருவாளர் மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் என்னங்க ரவிக்குமார், அகரம் சித்தாமூரை சேர்ந்த ரவிக்குமார் என்று சொல்லும்படியான உயர் திருவாளர் அன்னார் அவர்கள் இதோ நம்ம பாராட்டி கொடுத்து கொண்டாடப்பட்டது 1001 சுபஜெயம் மன்னர் குடும்பத்திலே ஆண்டவன் அம்மனும் இருந்து நோயில்லாத வாழ்விலே பெரும் செல்வத்தை வாரி வழங்க வேண்டும் அப்படி என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஆஹா. செய்தபடியான ஐயா அவர்கள் ஆஹா ரவிக்குமார் அண்ணா அவர்கள் ஆஹா
வணக்கம்.
வணக்கம்.
அது மட்டுமல்லாது இது அகரம் சித்தாமூரை சேர்ந்த உயர் திருவாளர் தந்தை அவர்கள், எனக்கு தந்தை அவர்கள்,
ஆஹா. தந்தை அவர்கள் உங்களுக்கு தந்தை அவர்கள்
ஒரு பெற்றாதான் பிள்ளை கிடையாது.
ஆஹா.
நம் அருகில இருந்து ஒரு தவறு ஒரு நல்லது கெட்டது எது செய்தாலும் தாய் இப்படிதான் இருக்கணும் அப்படி என்று நமக்கு தந்தைக்கு தந்தையாக இருந்து நமக்கு தந்தையாக விளங்குறபடியான நாகராஜ் என்று சொல்லும்படியான உயர் திருவாளர் அண்ணா தந்தை அவர்கள் நம்மை பாராட்டி கொடுத்து கொண்டாடப்பட்டது 1001 சுபேதயம்.
இப்படிதான் இருக்கணும் ஆஹா. இருந்து தந்தை அவர்கள் ஆஹா.
மச்ச நாட்டுக்கு சமம் ஒரு இந்தியா. என்னது?
ஆஹா.
மச்ச நாட்டுக்கு சமம் ஒரு இந்திய மல்லிகைப்பட்டி கிராமம்.
சமமருந்திய மல்லிகைப்பட்டு கிராமம்.
உயர் திருவாளர் தந்தை அவர்கள் பேர் என்னன்னா மல்லிகைப்பட்டி சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவராக திகழும்படியான அன்னார் அவர்கள் வைகாசி 30 12 வருஷம் ஆகுது நான் கூத்தாடியாகி வெளியே வந்து இந்த மாசம்தான் மாசி மாசம் போய் அங்க நாடகம் காலத்தாட்ட போறேன்.
ஆஹா. வைகாசி 30. ஆஹா. ஆஹா.
எங்க தாத்தா சாமி கண்ணு இறந்தாரு, அவர் கரிமேதிக்கு போய் ஆக்கி வந்தான். அதாட இப்பதான் நமக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க, போய் ஆடணும்.
ஆமாம்.
அந்த மாதிரி கிராம தலைவராக திகழும்படியான மல்லிகைப்பட்டை சேர்ந்த என் ஊர் மல்லிப்பட்டை சேர்ந்த சித்தாம் ஊர் என் ஊர் தான், மல்லிப்பட்டி என் ஊர் தான்.
ஆஹா. ஆமா, இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும்.
மல்லிப்பட்டை சேர்ந்த உயர் திருவாளர் தலைவர் ரவி என்று சொல்லுகிற அண்ணா அவர்கள் இதோ நம்மை பாராட்டி கொடுத்து கொண்டாடப்பட்டது 1001.
ஆஹா. ஆமாம். 1001.
அந்த குடும்பத்தில் ஆண்டவன் அம்மன் இருந்து அந்த வாக்கில் ஆளாக இருக்க வேண்டும் அப்படி என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஆஹா.
நன்றி அந்த வணக்கம்.
நன்றி வணக்கம்.
அகரம் சித்தாமரை சேர்ந்த உயர் திருவாளர்கள்.
ஆஹா.
அது மட்டுமல்லாது காலை ஊராட்சி மன்ற தலைவரும் கிளைச்ச காணை கிளைச்செயலர் ஒன்றிய அமைப்பாளர் காணை ஒன்றிய அமைப்பாளராக திகழும்படியான சிவராமன் அண்ணா அவர்கள் இதோ நம்மை பாராட்டி கொடுத்து கொண்டாடப்பட்டது 501 சுபேதியம்.
திருமுடியான சிவராமன். ஆஹா. சுபேஜன்.
அந்த குடும்பத்திலே ஆண்டவன் அம்மனும் இருந்து அருளையும் பொருளையும் நிறைந்த செல்வத்தை வாரி வழங்க வேண்டும் அப்படி என்று நான் வணங்க முருகப்பெருமானை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன்.
ஆஹா.
வணக்கம்.
வணக்கம்.
சபாவின் குழுவினர்கள், சபாவின் உரிமையாளர்கள், அகரம் சித்தாமரை சேர்ந்த உயர் திருவாளர் மதிப்புக்குரிய தந்தை அவர்கள் கலியமூர்த்தி கம்பெனியின் உரிமையாளர்.
ஆமா. தந்தையவர்கள் கலியமூர்த்தி. ஆஹா.
ஆமா, நாடக ஆசிரியராக திகழும்படியான வழுதாவூர் பக்கிரிப்பாளையம் எஸ் சக்திவேல் நாடக ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் அகரம் சித்தாமரை சேர்ந்த உயர் திருவாளர் அன்னார் அவர்கள் சண்முகம் நாடக ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் என் உயிரின் மேலான என் தம்பியாக திகழும்படியான சியாமங்கலத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் என் தம்பி ரவி நாடகாசிரியர் அவர்களுக்கும் இணைகின்ற தாய் தந்தமாருக்கும் எனக்கு குருவாகத்தானே இந்த கலையில் திகழும்படியான பூரணப்பட்டு சேர்ந்த நாடகாசிரியர் ஆர் சுப்பிரமணியன் அப்பனுடைய பொன்னான வாதாரங்களுக்கும் இணைகின்ற தாய் தந்தமார்களுக்கும் உனக்கும் அதோ நாடக ஆசிரியராக திகழும்படியான வெள்ளையாம்பட்டை சேர்ந்த யாரு செல்வம் நாடக ஆசிரியர்
ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆந்திரிக்கம். ஆஹா. ஆஹா. எல்லையாமட்டு செல்வம் நாடகாசிரியர்.
மற்றும் நாடக குழுவினர்கள் அனைவருக்கும் ஏதும் தெரியாதவன் ஒரு நாயிலும் அடியேன் இருகரம் கூப்பி சிறந்தாழ்ந்த வணக்கம்.
ஆஹா. வணக்கம்.
அவன்
ஐயா,
நாம் எங்க போக வேண்டும்?
இருவரும் இப்ப எழுந்து சாராய கடைக்கு போக வேண்டும். திக்கு வெளியம், திக்கு வெளியம்.
புறப்படு.
எங்க போறீங்க மகாராஜா? ரொம்ப நேரம் கூட வந்துட்டு இப்ப கடைசியா போறேன்றீங்க ஐயா.
எங்க போற?
எங்க போறேன்னு கேட்டதா குத்தம். ஏன் மேலப்பா நீ தான் கேளாங்க
ஏய் காவலன், திக்கு விஜயம்.
ஐயா. ஆஹா, திக்கு விஜயம் போறேன்றீங்க ஐயா.
ஆமா,
போகிறதா போறீங்க நம்ம வீட்டுல.
எங்க போற? எங்க போற?
ஐயோ, திக்கு விஜயம் போறீங்களே, நம்ம வீட்டுல பொண்டாட்டிக்குதே, அதுக்குன்னு ஒரு வார்த்தை. அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லு
சொல்லு. நம்ம பொண்ணு என்ன?
ஐயோ, உங்க அம்மா எங்க அம்மாங்க.
அதாவது இருக்கிற மணியாய் போச்சுடா. என்னுடைய மனைவி காமாளியை அழைத்து ரெண்டு சீக்கிரம் அழைத்து வா.
மனைவி. இவ்விதமாக சூரவாசகார சூரவாசகார சொல்லு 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 சொல்லு. இதோட வாங்கினா 1.5 லட்சத்துல 25,000 கழிஞ்சிடுச்சு.
டேய் சீக்கிரம்
என்ன ஒண்ணு
வர சொல். பூதகி நாட்டது இன்னும் எங்க இருக்கிற?
ஏன் தெரியுமா? அது நான் கேட்கலாம். ஏனென்றால் இப்படியாக காமவள்ளி அழைக்க காமவள்ளி திருப்பா.